சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் ஒவ்வொரு வகையில தொடங்கிருச்சு. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. இப்போது இருக்கிற சூழல்ல களம் யாருக்கு சாதகமா இருக்கு, எந்த கட்சி வந்து இந்த ரேஸ்ல முன்னணியில இருக்குன்னு பாக்குறீங்க?
இது ரொம்ப பிரிமெச்சூரான கேள்வின்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சாதாரணமா தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல் என்பது அந்த கடைசி ஒரு மாசத்துல தாங்க களம் வந்து கரெக்டா செட் ஆகும், ஜட்ஜ் பண்ண முடியுங்க. இப்ப வந்து இன்னும் ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு. அவங்கவுங்க வந்து இப்பவே ஆரம்பிச்சுக்கிறாங்க. பட் ஜனங்க வந்துங்க மறந்துடுவாங்க. இப்ப எடப்பாடி கூட ஆஹ் அவர் வந்து இயக்கத்தை பஸ்ல யாத்திரை போயிட்டு இருக்காரு. இப்ப போய் சுத்திட்டு வந்தாருன்னு சொன்னா தேர்தல் போது திரும்ப சுத்த வேண்டியிருக்கும். ஓவர் முன்கூட்டியே பண்றாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். திமுக அதுக்கு முன்னால அவங்க ஆளுங்கட்சி கவர்மெண்ட்டையும் மிஸ்யூஸ் பண்றாங்க, பப்ளிக் மணியும் மிஸ்யூஸ் பண்றாங்க. அவங்க வந்து நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து கவர்மெண்ட்டுடைய ஸ்போக்ஸ் பர்சன் போட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய மிஸ்யூஸ் தான். ஆக இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, மற்ற கட்சிகளும் சளைத்தவர்கள் இல்லை என்ற முறையில தேர்தல் பிரச்சாரத்துல இறங்கி இருக்காங்க. ஆனா இது இதனால நாங்க முன்னால முந்திக்கிட்டோம், நாங்க முன்னால பிரச்சாரத்தை தொடங்கிட்டோம், அதனால வந்து ஒரு தேர்தல்ல உங்களுக்கு வந்து வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுவது இல்லை என்பதுதான் என்னுடைய இது. இன்னும் பொறுத்திருந்து பார்க்கணும் கூட்டணிகள் எப்படி அமைய போகிறது. இப்ப வந்து திடீர் திடீர்னு குண்டு வீசுறாங்களா? இப்ப ராகுல் காந்தியை வந்து விஜய் சந்திக்க இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி வந்து அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று திமுக கூட்டணியில கேட்க ஆரம்பிச்சிருக்கு. நேத்து செல்வ பெருந்தகையே வந்து எங்க கட்சியில எல்லாரும் வந்து ஆட்சியில அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கறாங்க, விரும்புறாங்க. வன்னி அரசு முன்னால சொல்லுவார் இல்லையா, எங்க கட்சியில வந்து விசிகால ஆஹ் ஐம்பது தொகுதிகள்ல போட்டியிடணும்னு விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இப்போ கூட்டணி கட்சிகள் தங்களுடைய டிமாண்டை வந்து கொஞ்சம் கூட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால எந்த கூட்டணி வந்து கரெக்டா இருக்கும். அதாவது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து அண்மையில முதல்வரை சந்தித்தாரு. இந்த சந்திப்பு வந்து ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பா தான் நான் பாக்குறேன். ஏன்னா மூக்கா முத்து வந்து இறந்துட்டாரு, துக்கம் விசாரிக்க போனா துக்கம் விசாரிக்க போக வேண்டியது மூக்கா முத்து வீட்டுலதான். மூக்கா முத்து ஒன்னும் ஸ்டாலினோட வீட்டுல வாழல. ரெண்டாவது மூக்கா முத்துக்கு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வீட்டுல போய் தான் நீங்க, அதான் மரபு, அதான் பண்பு, இறந்தவருக்கு வீட்டுல துக்கம். ஆனா ஆனா ஸ்டாலின் வீட்டுல போய் துக்கம் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் போயிட்டு அங்க வந்து டீல் பேசியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் சமீபத்துல வந்த ஜூனியர் விகடன்ல கூட அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது அவருக்கு வந்து என்ன அசைன்மெண்ட் சீமானுக்குன்னா, விஜயை வந்து அட்டாக் பண்ணும், கிரிட்டிசைஸ் பண்ணும் பொதுவெளியில, பப்ளிக்ல. விஜயனுடைய செல்வாக்கு இமேஜை தகர்ப்பதற்கு ஆன வேலையை செய்யணும். அந்த அசைன்மெண்ட் அதுக்கான வசதிகள் வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி தந்திருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், இப்போ முதலமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட போயிட்டு அவர் துக்கம் விசாரிக்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு வெளிப்படையா மீடியாவுக்கு அவர் தெரிஞ்சுதான் வந்திருக்காரு, அவர் ஒன்றும் யார்ட்டையும் சொல்லாம போல. அந்த இடத்துல வச்சு ஒரு கட்சி ரீதியா ஒரு அரசியல் ரீதியா ஒரு முடிவு எடுப்பாங்க, அதை டீல் பேசுறாங்கன்னு சொல்றது எப்படி சார் சரியா இருக்கும்?
எப்படி சரியா இருக்கும்னா, உச்ச நீதிமன்றத்துல நேத்தோ முந்தா நாளோ அந்த சந்திப்புக்கு பிறகு விஜயலட்சுமி கேஸ் வந்ததுங்க. அந்த வழக்கில் ஆஜராக வேண்டிய தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர் ஆஜராகலைங்க, ரைட்டுங்களா? அடுத்தது அந்த வழக்கை நடத்துவதே டிஎம்கே தாங்க. விஜயலட்சுமிக்கு பணம் கொடுத்து சீமானை வந்து ஹராஸ் பண்ணும், அவருடைய பப்ளிக் இமேஜை குலைக்கணும்னு சொல்லி திமுக தான் இந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்து வரைக்கும். விஜயலட்சுமி கிட்ட பத்து பைசா கிடையாதுங்க, அவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லை. இப்ப அவங்கள வச்சுதான் விஜய சீமானை வந்து பப்ளிக் மத்தியில வந்து அவமானப்படுத்தணுன்றதான் திமுகவுடைய கேம் பிளான். சோ இன்னைக்கு வந்து அதுல ஒரு பெரிய ரிலீஃப் வேணும்னு நினைக்கிறாரு சீமான். அதனால அவங்க கிட்ட போயிட்டு பேசுறதுக்கு அடுத்த நாள் நடந்த அந்த சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்ல கவர்மெண்டுடைய வக்கீல் போலையா, ஏன் போல? நான் வந்து இது நூறு சதவீதம் உண்மை இல்லை, ரெப்யூட்டட் மேகசின் ஜூனியர் விகடன் தப்புன்னா இப்ப கேஸ் போடுங்க. எது எதுக்கோ ஃபேஸ்புக் என்ட்ரி WhatsApp ல எழுதுனா இல்ல ட்விட்டர்ல போட்டாலும் அரெஸ்ட் பண்றாங்கல்ல. இப்ப இது தவறுன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டோம். அது ஒரு ரிப்யூட்டட் மேகசின் தானே. அதனால எனக்கு என்னவங்க சீமானை பொறுத்தவரையில அவரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி ஐம்பது தொகுதிக்கு ஏற்கனவே வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பயிற்சி எடுப்பதற்காக தான் பதினஞ்சு வருஷமா அவர் தேர்தலில் இருக்காரு. நான் அவரை பத்தி தப்பா சொல்ல விரும்பல. ஆனால் அவர் வந்து ஜெயிப்பதற்கான ஒரு முயற்சியோ முன்முயற்சியோ எடுப்பதாக இல்லை. ஏன்னு சொன்னா அவர் வந்து பதினஞ்சு வருஷத்துல அவருடைய ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முறை போட்டி போட்டுக்கலாம், ரைட்டு. அதுக்கப்புறமா அவர் வந்து நான் எந்த கூட்டணிக்கும் வரமாட்டேன், தனித்து தான் இருப்பேன்னா அவருக்கு தெளிவா இருக்காரு. யாரையாவது ஒருத்தனை எம்எல்ஏ இல்ல நாலு பேர் எம்எல்ஏ ஆகுனா, ஆனானப்பட்ட பாமக நிறுவனருக்கே பாருங்க, அஞ்சு எம்எல்ஏல மூணு பேர் பையனுக்கு போயிட்டா ரெண்டு பேர் தான் அவர் கையில நிக்கிறாங்க. அவரு தான் அந்த பாமகவை நிறுவியவர். இந்த மாதிரி தொல்லைகள்லாம் வரும்ன்றது சீமானுக்கு தெரியும். ரெண்டாவது அவங்க ஒரு பவர் சென்டர் ஆயிடுவாங்க. ஒரு பாராளுமன்றத்திலயோ சட்டமன்றத்திலயோ மெம்பர் ஆயிட்டாங்கன்னா கட்சிக்கு இணையான ஒரு பவர் சென்டரா மாறுவாங்க. அதெல்லாம் அவர் விரும்பல. நான் தான் கட்சி, இப்படியே இருக்கணும். அதனால வந்து அவர் வந்து பேக்ரவுண்ட்ல இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் நான் உங்ககிட்ட பகிர விரும்பல. ஏன்னா அதெல்லாம் அன்வெரிஃபைடு, வந்து நம்ம வந்து அப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அதனால இதை வச்சு அவர் ஒரு பொலிட்டிக்கல் பிசினஸ் நடத்துறாருன்னு தான் சொல்றாங்க. அதனால அவரு சந்தித்தது வந்து முதல்வரை வந்து துக்கம் விசாரிப்பது என்பதை நான் ஒத்துக்க மாட்டேன். அதுதான் it is my personal assessment. So நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். இன்னைக்கு வந்துங்க பல பேர் மூன்று முனைன்றாங்க, சில பேர் நான்கு முனைன்றாங்க. என்னை பொறுத்தவரையில தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நான்கு முனையாகத்தான் இருக்க போகிறது என்பது என்னுடைய கன்சிடர்ட் ஒப்பீனியன். இப்ப இந்த நான்கு முனையில் போட்டி இருக்கும். ஆனா மூணு பேர் தான் சிஎம்காக கண்டெண்டரா இருக்க போறாங்க சிஎம் போஸ்ட்டுக்கு. அது ஒண்ணு வந்து ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி, இன்னொன்னு வந்து இப்ப present chief minister M K Stalin, மூணாவது வந்து ஃபியூச்சர் சீஃப் மினிஸ்டர் விஜயா தான் இருக்க போறாங்க. இவங்க மூணு பேர் தான் ரியல் ஃபைட்டு, அவங்க மூணு பேர். ஆனா தேர்தல்ல களத்துல நாலு பேர் இருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து விட்டுற முடியாதுங்க. அவங்க வந்து எட்டு பர்சன்ட் வாங்குறாங்களே, ஏழு, ஆனா தனித்து நிக்கிறாங்க இல்லையா? அதனால அவங்களையும் நம்ம கணக்குல தான் சேர்த்துக்கணும். அப்ப இன்னைக்கு பாஜக, அதிமுக இவைகளெல்லாம் நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் என்ன திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னு சொன்னா, திமுகவை எதிர்க்கும் கட்சிகள், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள், இதெல்லாம் எங்க கூட வரணும், ஓரணியில திரளணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட்டு அது அவ்வளவு சரியா நடக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னு சொன்னா தவெகவை பொறுத்தவரையில ரொம்ப தெளிவா அவங்க கேட்டகரிக்கலா ஃப்ரம் the day one சொல்லிட்டாங்க. விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு ரெண்டுத்தையுமே சொல்லிட்டாங்க, கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு. அதனால இவங்க பாஜக கூட அதிமுக போய் அலையன்ஸ் வச்சுக்கிட்டு இது உறுதியான அலையன்ஸ், இறுதி வரை பிரிய மாட்டோம்னு வேற எடப்பாடி அப்பப்ப சொல்லிக்கிட்டு, அதுக்கப்புறம் தவெகவை கூப்பிட்டு அவங்க எப்படி போவாங்க? ரைட், இது ஒரு பாயிண்ட். அதான் ஐடியாலஜிக்கலா பிரச்சனை இருக்கு. அடுத்தது வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொன்னா மெயின் கொஸ்டின் யார் சீஃப் மினிஸ்டர் தானே. இப்போ எடப்பாடியை சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்காக வந்துட்டு விஜய் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்க தேர்தல் களத்துல நிற்கிறாரு, அது சாத்தியம் இல்லை. அவருடைய தொண்டர்களும் கட்சிக்காரங்களுமே அதை ஏத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவதுங்க, all said and done, Edappadi is not M G R or Jayalalithaa. A D M K is a much weakened political party. அது ஒரு முக்கியமான அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட அது இன்னைக்கு பலவீனப்பட்ட ஒரு கட்சியாக இருக்குது. தொடர் தோல்விகளைத்தான் சந்தித்து வந்திருக்கிறது. கடந்த ஆஹ் ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல்ல. அப்போ அவங்க வந்து இன்னைக்கு வந்து தாங்கள் பலம் பெற, தாங்கள் புத்துயிர் பெற தவெகவை பயன்படுத்தலான்னா அதுக்கு வந்து விஜய் வந்து போக மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த பிஜேபி பேண்ட் வேகன் இருக்கு, அதை கழட்டி விட்டா கூட உங்களுக்கு யார் முதலமைச்சர், யார் தலைமையில் கூட்டணி என்பதுல சிக்கல் வருது. அதனால தவெக வந்து அங்க போறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்ப இந்த ரெஸ்ட் என்ன மிச்சம் இருக்கிறது? நாம் தமிழர். இப்ப நாம் தமிழர்களை பொறுத்தவரையில நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க எய்ம் வந்து not to win, not to support anybody. அவங்க இதே மாதிரி தான் அவங்க வந்து எல்லாரையும் குறை சொல்லிட்டு ஓட்டை ஸ்பிளிட் பண்ணிட்டு யாருக்கு உதவணுமோ அங்கங்க பல தொகுதிகளில் உதவிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க எய்ம் வந்து ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்துக்கு வரணுன்றதெல்லாம் கிடையாது. அப்போ கடைசியா பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளா இருக்கிற கூட்டணி எங்களது ரொம்ப வலு வலுவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற திமுக கூட்டணி தான் இப்ப சிக்கல்ல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேவையில்லாம இந்த காமராஜரை பத்திய சர்ச்சைய திருச்சி சிவா கிளறி விட்டு அதை நம்ம திமுக உடன்பிறப்புகள் முதலமைச்சரே சொல்றாரு கலகம் பண்ணு பண்ணி விடுவாங்க ஜாகிரதையா இருங்கன்னு. அதுக்கப்புறமும் காமராஜரை கண்ணா பின்னான்னு திட்டி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. So naturally it has angered the Congress people. ஜெனியூனா Selva Perunthagai வந்து ஆத்திரம் அடைந்தாரா ஆவேசம் அடைந்தாரா எனக்கு தெரியாது. அவர் முதலமைச்சரை பார்த்துட்டு வந்தோம்னா முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எதுக்கு முற்றுப்புள்ளி? சிவா ஒண்ணு நான் பேசுனதுக்கு தப்பு, தவறா புரிந்து கொள்ளப்பட்டது, வருந்துகிறேன்னு சொல்லியிருக்கணும், அதை வாபஸ் வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா முதலமைச்சர் தலையிட்டு இதை மறப்போம் மன்னிப்போம், சிவா ஹாஸ் பீன் இன்ஸ்ட்ரக்டட், அவர் பேச தப்புன்னு பப்ளிக்ல சொல்லியிருக்கணும். இது எதுவுமே சொல்லாம முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் அப்படின்னா, அதாவது அவங்க அவங்களுடைய தேவைகளுக்காக சுயநலத்துக்காக கட்சியையே பலி கொடுக்குற ஆஹ் சூழல் தான் இன்னைக்கு நிலவுது. அதனால காங்கிரஸ் கட்சியில இப்போ அதாவது கடந்த பத்து நாளா நிலவுற நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, காமராஜர் என்பது அந்த ரொம்ப நாளா வந்து இதுவா இருந்தது, நீரு பூத்த நெருப்பா இருந்தது. அத காமராஜ் என்ற அந்த அந்த பொறி பத்த வச்சிருச்சு, அவ்வளவுதான். They are not happy with the attitude of the D M K. D M K government ஆகட்டும், கவர்மெண்ட் கட்சி ஆகட்டும், ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட்ல காங்கிரஸை நடத்திட்டு இருக்காங்க. அதனால பல பேருக்கு பல பொறுமைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்ப இன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகையே ஃபோர்ஸ் டு இன்ஃபார்ம் பிரஸ். பிரஸ்ல என்ன சொல்றாருன்னா, இந்த கட்சியில வந்து அதிகார பகிர்வு வேணும், கூட்டணியில பங்கு வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னு அவர் அதை வெளியே சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கி இருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ காங்கிரஸ் கட்சி அது வந்து எப்படி இருக்கும், அதனுடைய அணுகுமுறை. ராகுல் காந்தியை வந்து மதுரை மாநாட்டுக்கு கூப்பிட்டு வர போறார் விஜய்ன்னு தகவல்கள்லாம் வருது. இதே மாதிரிதான் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் சொன்னாங்க, ஆனா வரல, வாழ்த்து தெரிவிச்சார்னு நான் நினைக்கிறேன். சோ மத விஜய்க்கும் ராகுலுக்கும் மீட்டிங் நடந்து அது ஏதாவது கான்கிரீட்டா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா டிஎம்கே அலையன்ஸ் வந்து நெல்லிக்காய் மூட்டை மாதிரி போயிடும். ஃபாலோ சூட்டுன்னு அநேகமா இடதுசாரிகள், விசிகா எல்லாரும் போயிடுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு இன்னைக்கு வந்து மெயின் இது பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு, அவங்களுடைய இதுன்றது இல்லாம, நிர்வாகம்ன்றது இல்லாம பாஜக எதிர்ப்பு என்பதுதான் அவங்கள வந்து இன்னைக்கு பாதுகாத்துட்டு இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். இப்ப அந்த பாஜக எதிர்ப்பினுடைய பில்லர் எதிரான்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணி விட்டு வெளியே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பாஜக எதிர்ப்பு எவ்வளவு பேசினாலும் திமுக அது ஒன்றும் எடுபடாது. அதுவும் இல்லாம இப்ப இவங்க மறைமுகமா பாஜக தலைவர்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு பல்வேறு விஷயங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப மாப்பிள்ளை சபரீசனுக்கும் அண்ணாமலைக்கும் உறவு இருக்குதுன்றாங்க, பிசினஸ் டீலிங்ஸ் இருக்குன்றாங்க. அதே போல ராஜ்நாத் சிங், ஆர் எஸ் எஸ் பிரமுகர்களோட முதல்வர் போய் டெல்லியில பேசுறது, இதெல்லாம் வந்து பப்ளிக் நாலேஜ் வந்தாச்சு. சோ காங்கிரஸும் வெளியே போயிடுச்சுன்னா இந்த பாஜக எதிர்ப்பு என்ற அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, அது பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிடும் திமுகவுக்கு. சோ அதன் காரணமாக இன்னைக்கு ஒரு பதினெட்டு பர்சன்ட் மைனாரிட்டி ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதுல வந்து பெரிய டென்ட் விழும். ஏற்கனவே வந்து விஜயின் மூலமாக ஒரு பெரிய இது சேதாரம் ஏற்பட்டிருக்கு. அது காங்கிரஸ் போனா, லெப்ட் பார்ட்டிஸ் போனா, விசிகாவும் போயாச்சுன்னா இன்னைக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இறுதி வரை இருப்போம்னு. உடன்கட்டை ஏற மாட்டாங்க யாரும். விஜயினுடைய அந்த தமிழ்நாடு சுற்றுப்பயணம் செப்டம்பர் பதினேழா அண்ணா பெரியார் பிறந்த நாள்ல தொடங்க போகுதுன்றாங்க. இந்த மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சில் நடக்க போகுது மதுரையில. இந்த ரெண்டுத்துக்கு அப்புறம் தாங்க எல்லாமே ஷேக் ஆகும், ஷேப் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் போயிட்டு இருக்கு. அதிமுக வந்துங்க ஐ பிட்டி ஃபார் it. ஏன்னா பாஜகவோடு அவங்க கூட்டணி வச்சது என்பது சில வகையில அவங்களுக்கு அட்வான்டேஜா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அரசியல் ரீதியாக பாஜக ஒரு லயபிலிட்டி தாங்க அதிமுகவுக்கு. அவங்க போன முறை வாங்கின ஓட்டை கூட இந்த முறை வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகும் என்பதுதான் என்னுடைய அசஸ்மெண்ட்.
அடுத்ததாக Jagdeep தன்கருடைய பதவி விலகல், அவர் பதவி விலகியதில் ஒரு மர்மம் இருக்கிறது, இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கு, இதற்கு மத்திய அரசும் பிரதமரும் உரிய பதிலை மக்கள் முன்னால் தெரிவிக்க வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்திலையும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனா இதுவரைக்கும் மத்திய அரசு மௌனம் காத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன?
நேற்று ஒரு கார்ட்டூன் வெளி வந்திருந்தது இணையத்துல. அது I think that speaks the whole situation in a correct way. அதாவது தன்கர் வந்து மருத்துவ காரணங்களுக்காக பதவி விலகுவதாக கடிதம் கொடுத்திருக்காரு. அவருக்கு அட்வைஸ் பண்ண ரெண்டு டாக்டர்கள்ல ஒருத்தர் நரேந்திர மோடி, இன்னொருத்தர் அமித்ஷான்னு அந்த கார்ட்டூன்ல போட்டிருந்தாங்க. இதான் உண்மை. அதாவது இதெல்லாம் ஹம்பக். அந்த காலத்துல ரஷ்யால வந்து ஜனாதிபதியா இருக்கிற ஆளு, பிரதமரா இருக்க திடீர்னு வந்து உடல்நிலை காரணமாக நான் ஓய்வு பெறுகிறேன், மறுநாள் அவர் பண்ணை வீட்டுல வந்து புல்லு வெட்டிட்டு இருப்பாரு. இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், நிகிதா குருஷேவ்ல இருந்து பல்வேறு ஆட்களை. அதனால கம்யூனிஸ்ட் நாடுகள்ல, ஜனநாயகம் இல்லாத நாடுகள்ல தான் இந்த மாதிரி திடீர்னு உடல்நிலை. ஏங்க மான்சூன் செஷன், அதாவது மழைக்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்றம் தொடங்கினதே திங்கட்கிழமை. ஃபர்ஸ்ட் டே பிரமாதமா ஃபோர் நூன் நடத்தி இருக்காரு. அவர் நாலரை மணி வரைக்கும் ராஜ்யசபால இருந்திருக்காரு, பேசியிருக்காரு. மூணு நாள் கழிச்சு ராஜஸ்தானுக்கு அவருடைய டிராவல் பிளான் எல்லாம் கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ராஜ்யசபா செக்ரட்டேரியட்டு. அதனால ஏழரை மணி வரைக்கும் ஜெயராம் ரமேஷ் காங்கிரஸ் லீடர் வந்து அவரோட டெலிஃபோன்ல பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த ஏழரைக்கும் ஒன்பதுக்கும் நடுவுல தான் ஏதோ நடந்திருக்குது. அது வந்து he was forced to resign தான், சும்மா வெளியே சொல்றது தான். அதாவது ஹெல்த் ரீசன், அவரு நல்லா தான் இருக்காரு, ஹெல்த்தா தான் இருக்காரு. பட் ஏன் அவர் வந்து ராஜினாமா பண்ணாருன்னு எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அவர் வந்து காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்கட்சி எம்பிக்கள் ஒரு அறுபத்தி மூணு பேர் கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா இருக்கார் இல்லைங்களா, அவர் மேல சுப்ரீம் கோர்ட் கூட விசாரிச்சு அவர் வந்து வீட்டுல அந்த எரிந்து போன சாக்கு மூட்டைகளில் பணம் கத்த கத்தையா இருந்தது. அப்ப அதை வந்து ஊழல் சம்பந்தப்பட்டதுன்ற முறையில முடிவுக்கு வந்து அதை அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்ப அவரை வந்து இம்பீச் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நாடாளுமன்றம் வந்து அதுக்கு முடிவு எடுக்கணும். அதுக்காக வந்து இது வரைக்கும் அரசாங்கம் எந்த முயற்சியும் செய்யாம இருக்கும்போது எதிர்கட்சிகள் காங்கிரஸ் தலைமையில கூடி ஒரு அறுபத்தி மூணு பேர் எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்து வச்சிருந்தது. அந்த நோட்டீஸை ரொம்ப நாளா வந்து இவர் எடுக்காம அவர் வந்து டில்லி டாலி, அதாவது தாமதம் பண்ணிட்டு இருந்தாரு.
jagdeepdhankar. ஏன்னா அவர் தானே chairman of the Rajya Sabha being the vice president. அப்ப அன்று, அதாவது திங்கட்கிழமை நாலரை மணிக்கு வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, எல்லாமே கையெழுத்து சிக்னேச்சர்லாம் ஆர்டரா இருக்கு, அதனால நான் அதை வந்து அப்ரூவ் பண்றேன், it will be taken up in the ராஜ்யசபான்னு. இது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, ஏற்கனவே வந்து போன வருஷம் அலகாபாத் உச்ச உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி சேகர் யாதவ்னு அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட நெருக்கமானவர், யூபி சீஃப் மினிஸ்டர் ஆதித்யநாத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் வந்து ஒரு அலகாபாத் ஹைகோர்ட் வளாகத்திலேயே விஸ்வ இந்து பரிஷத், உங்களுக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ் ஒரு அமைப்பு, அந்த விஸ்வ இந்து பரிஷத் ஏற்பாடு செய்த ஒரு கூட்டத்துல ஒரு ஜட்ஜா போயிட்டு அதுல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சிறுபான்மையர்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பேசினாரு, சர்ச்சைக்குரிய கருத்துக்கள். அதை எதிர்த்து பார் கவுன்சிலேயே வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு, இப்ப இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸ் இல்ல, அன்னைக்கு இருந்த ஒரு சஞ்சய் கண்ணான்னு நினைக்கிறேன், அவர் வந்து இதை பத்தி அவரை கூப்பிட்டு விசாரிச்சு அதுக்கு அவர் மன்னிப்போ விளக்கமோ சரியா கொடுக்காததால ஒரு கமிட்டியை, இன்ஹவுஸ் கமிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஆனா அரசாங்கத்துக்கு, ஒன்றிய அரசாங்கத்துக்கு வேண்டப்பட்டவர் என்பதால் ஒரு ஜட்ஜ் எப்படி பேசக்கூடாதோ, பொது வெளியில எப்படி நடந்து கூடாதோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறுபான்மையின் மக்களை, இஸ்லாமியர்களை கேவலப்படுத்துற மாதிரி மெஜாரிட்டேரியனிசம், இந்து தான் இந்த நாட்டை ஆள முடியும், இந்துக்கள் விரும்புற மாதிரி தான் இந்த நாட்டை ஆளணும்னு கான்ஸ்டியூஷனுக்கு அகைன்ஸ்டா ஒரு சிட்டிங் ஜட்ஜி பொது வெளியில பேசுறதுன்றது அவரை வந்து நீக்குவதற்கு போதுமான காரணம். இப்ப அவரு மேலேயும் வந்து ராஜ்யசபா எம்பிக்கள் வந்து இம்பீச் பண்ணணும், பதவி நீக்கம் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. இப்ப அதுதான் வந்து கலகலக்க வச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மோடியையும் அமித்ஷாவையும். அதன் காரணமாகத்தான் அதையும் அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நாலரை மணி கூட்டத்துல. வர்மா அது மட்டும் இல்லை, இதையும் நான் வந்து அப்ரூவ் பண்ணி அதை ப்ராசஸ் தொடங்க போறேன்னு சேகர் யாதவ். இப்போ அதுதான் அவங்கள ரொம்ப ஷாக் ஆக்கி, ஏற்கனவே கொஞ்சம் டேம் சரியில்லை கடந்த ரெண்டு மூணு மாசமா தான் தகவல். ஆனா எது லாஸ்ட் ஸ்ட்ரா அந்த கேமல் பேக்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்கல்ல, கடைசி வெட்டு எதிரான்னு சொன்னா இந்த சேகர் யாதவ் அலகாபாத் சிட்டிங் ஜட்ஜி மேலையும் இம்பீச்மெண்ட் அந்த மூக்கு நோட்டீஸை வந்து அப்ரூவ் பண்ண போறேன்னு சொன்னார் பாருங்களா. அதுதான் அந்த தகவல் வெளியே போன உடனே ராஜ்நாத் சிங் அவர் வந்து பிஜேபி ஃபார்மர் மினிஸ்டர், இது பிரசிடென்ட், ஃபார்மர் வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் யூபி, ஒரு முக்கியமான தலைவர்கள்ல ஒருத்தர். நான் சொல்ல போனா வெளிநாடெல்லாம் போயிட்டாருன்னா பிரதமர் அமித்ஷா ஒன்றும் கேபினெட் கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துறது இல்லை. அதை நடத்துறது பூரா ராஜ்நாத் சிங் தான், நம்பர் டூ தான் புரோட்டோகால்ல. அப்ப அவர் வந்து தன்னுடைய அறையில கூப்பிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ளவே ராஜ்யசபால இருக்கிற பாஜக எம்பிக்கள் ஒவ்வொருத்தரையா நாலரை மணிக்கு மேல கூப்பிட்டு ஒயிட் பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்காரு. அது என்னன்னு சொல்றாங்கன்னா, நோ கான்பிடன்ஸ் மோஷன் மூவ் பண்றது நாளை காலையில அப்படின்ற மாதிரி. இதை இரவு ஒரு தலைவர், அது நட்டாவா இருக்கலாம், வேற யாரோ ஒரு மினிஸ்டர் தான் அவரை கூப்பிட்டு நீங்களா போயிடுறது நல்லது, அப்படி இல்லைன்னா நாளைக்கு இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷன் மூவ் பண்ணுவோம், அப்புறம் நீங்க வந்து அன்செரிமனியஸ்லி ரிமூவ் ஆகுங்க பாத்துக்குங்கன்னு சொல்லி மேலிடத்துல அதிருப்தி ஆயிடுச்சு, நீங்க ரிசைன் பண்ணிடுறது நல்லது, டிஸ்ஆனர் பண்றாங்க அப்படின்லாம் ரொம்ப பூடகமாலாம் இல்லை, பகிரங்கமாகவே ஒரு மினிஸ்டர் ரிங் பண்ணி அவருக்கு சொன்ன பிறகுதான் ஒன்பது மணிக்கு அவர் லெட்டர் டைப் பண்ணி ஹெல்த் ரீசனுக்கு நான் விலகுகிறேன்னாரு. அது எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா ஒர்க் பண்ணாங்கன்னா, மறுநாள் வந்து அது அக்செப்ட் ஆகலைன்னா காலையில பத்து மணிக்கு அவர் வந்து ராஜ்யசபால உட்காரணும். Until it is accepted he will be the vice president. ஆனால் இரவோடு இரவாக பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் கிட்ட அது போய் பிரசிடென்ட் காலங்காத்தால அதை அப்ரூவ் பண்ணி இப்போ டெப்டி சேர்மேன் தான், வைஸ் சேர்மேன் தான் வந்து பாரா ராஜ்யசபாவை அன்னைக்கு நடத்தினார் செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லை, வழக்கமா இந்த மாதிரி நிகழ்வுகள்ல கொடுக்குற ஃபேர்வெல், அந்த கடைசி பேசுற சொற்பொழிவு, அதெல்லாம் விடைபெறும் சொற்பொழிவு. இப்ப பாருங்க, இவரு வைகோ பேசியிருக்காரு, அன்புமணி அதுக்கும் போல, அது வேற விஷயம்னு வச்சுங்க. கடைசி நாளும் அவர் பார்லிமெண்ட்டுக்கு போல. ஆக அவருக்கு அந்த வாய்ப்பு கூட தங்கருக்கு கொடுக்கப்படல. ரெண்டாவது, பிரைம் மினிஸ்டர் உடனே ஒரு மூணு மூணு வரியில போட்டார், உடம்ப நல்லா பாத்துங்க, உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை நாடு கொடுத்துருக்குது அப்படின்னு அவ்வளவுதான் முடிச்சுட்டாங்க. ஆக it was a forced இதுதாங்க, எக்ஸிட் தானே தவிர இவங்க வந்து ஒன்னா நாகரிகமா சொல்லிக்கலாம், அவருக்கு உடல்நிலை நல்லா தானே இருந்தாரு. அதனால வந்து இது வந்து என்னன்னு சொன்னா, மோடி ஷா இவங்களுடைய கட்டளைகளை நிறைவேற்றா, அது கான்ஸ்டிடியூஷனல் சென்டரா இருந்தாலும் சரி, இது ஒரு அவமானமான விஷயம்தான். சொல்ல போனா இப்படிப்பட்ட ஒரு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் நான் வந்து ரிட்டையர் ஆவேன் நார்மல் சுச்சுவேஷன்லன்னு போன வாரம் தான் என்னவோ அவர் ஜேஎன்யூல பேசும்போது ஒரு நிகழ்ச்சியில சொன்னாரு.
அதாவது கடவுள் கிருபை இருந்தால் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சேர்த்தாரு. அவரு இப்போ வந்து இம்மிடியட்டா அப்ரப்டா வந்து உடல்நிலை சரியில்லைன்னு போறதெல்லாம் வந்துங்க அதெல்லாம் சும்மா நொண்டி காரணங்கள். Actually has been removed, sacked by B J P. அந்த டியோ இருக்காங்களே அமித்ஷா மோடி, அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனா இம்மிடியட் ப்ரொவகேஷன் என்னன்னா, அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ், அதாவது இந்துத்துவா நீதிபதி, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிற நீதிபதி, அவரு வந்து மேல வந்து இம்பீச்மெண்ட் பதவி நீக்க நோட்டீஸ் ராஜ்யசபால அப்ரூவ் பண்ணிட்டா போறாங்கன்றதால தான் to preemptive that notice, approval of that notice தான் இவரை வந்து இரவோடு இரவா காலி பண்ணாங்கன்றது தான் என்னுடைய தகவல்.
நன்றி sir.
Okay, thank you.